thiruparankundram த்தில் இவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமே வதந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? வதந்தி என்பதற்கு ஆதாரத்தை திருப்பரங்குன்ற மக்களே பேசுகிற வீடியோக்களை நாம் வெளியிடலாம். முதல்ல இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு சேவலெல்லாம் பலியிட தடை அப்படின்னு சொல்லி காவல்துறை பிஜேபி உள்ளிட்ட ஆட்களோடு சேர்ந்து ஒரு உத்தரவை போட்ட பின்பு பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவும் சரி ஆர்எஸ்எஸும் சரி, பாருங்க முருகன் கோயிலில் முருகன் மலைக்கு இவங்க ஆடுகள் எடுத்து பலியிடுவதற்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி எப்போதும் வழக்கம் போல பலியிடுவதற்காக போன முஸ்லீம்களை தடுத்து நிறுத்தின காவல்துறையோடைய அந்த வீடியோ வச்சு ஒரு பொய்யை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அதாவது முதன்முறையாக இப்படியான சம்பவத்தை இந்த இஸ்லாமியர்கள்லாம் திரண்டு போய் பண்ண போவதை போல ஒரு விஷயத்தை பரப்புறாங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா எச் ராஜாவும் சரி அண்ணாமலையும் சரி ரெண்டு பேரும் இன்னொரு பொய்யை பரப்புறாங்க. navas kani எம்பி அங்கே போய் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டாரு, navas kani எம்பி இப்படி புனிதத்தை கெடுத்துட்டாரு, இவர் எம்பி பதவியை பறிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்புறாங்க. இது ஏன் பொய்ன்னு சொல்றேன்னா, navas kani எம்பி அவர்கள் நான் அங்கே பிரியாணி போய் சாப்பிடவே இல்லை, நான் சாப்பிட்டதற்கான ஆதாரத்தை எச் ராஜாவோ அண்ணாமலையோ வெளியிடணும் அப்படின்னு சொல்லி கெடு விதித்தும் கூட இவர்கள் ஆதாரத்தை வெளியிடவே இல்லை. எப்படி வெளியிடுவாங்க? இந்த பொய்யை பரப்பக்கூடிய எச் ராஜாவும் அண்ணாமலையோட பேக்ரவுண்ட் என்னவா இருக்கு? h raja பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் தான் ஒரு வருஷ ஜெயில் தண்டனையை பெற்றாரு. அது நான் சொல்லலை, அட்மின் சொன்னாருன்னு சொல்லிட்டு அப்படியே பேக் அடிச்சாரு. எப்படி ஆசி சூனார் உத்தரகண்டில் பேக் அடிச்சாரோ அதே போல h raja பேக் அடிச்சாரா? இந்த அண்ணாமலை மட்டும் யோகியமா? அண்ணாமலை தீபாவளிக்கு பட்டாசு தடை விதிச்சதே முத முதல்ல கோர்ட்டுக்கு போய் தடை வாங்கினதே கிறிஸ்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி பேசு தமிழா பேசுன்ற சேனல்ல போய் பேட்டி கொடுத்தாரு. அப்படியான பேட்டி வெளியான பின்பு அவர் மீது ஒரு வழக்கு பதியப்படுது. ஆனா உச்சநீதிமன்றத்தில் போய் அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்றாரு? நான் அப்படி சொன்னதுனால எந்த கலவரமும் நடக்கவே இல்லை, அதனால இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடிச்சாரு. அப்போ இன்னைக்கு நம்ம கிட்ட வந்துட்டு அங்கே மாமிசத்தை வந்து முஸ்லீம்கள் கொண்டு போய் பலியிட போறாங்க, navas kani எம்பி மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய எச் ராஜாவும் அண்ணாமலையும் யோகியமான்னு கேட்டா அவங்களுடைய யோகியத்தன்மை எப்படிப்பட்டதுன்றதற்கு இந்த ரெண்டு சம்பவமே சாட்சியா இருக்கு. அப்போ அங்க மாட்டுக்கறி பிரியாணியை navas kani அவர்கள் சாப்பிடவே இல்லையா? சரி, அப்புறம் ஏங்க அந்த navas kani thiruparankundram மலைக்கு போனாரு, அவருக்கு என்ன அங்க வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? அவர் வக்பு வாரியத்துடைய தலைவராக இருக்கிறாரு. அந்த தர்கா என்பது வக்பு வாரியத்திற்கு கீழ் வர்றதுனால ஆய்வு பண்ணுவதற்காக தான் navas kani எம்பி அவர்கள் அங்க போயிருக்கிறாரு. ஆனா எச் ராஜாவும் அண்ணாமலையோ கவுன்சிலர் கூட கிடையாது. அவங்க ஏன் அந்த மலைக்கு போய் அந்த பிரச்சனையை பண்றாங்க அப்படின்றதான் இன்னைக்கு திருப்பரங்குன்ற மக்களுடைய கேள்வியா இருக்கு. ஆமாங்க, ஒட்டுமொத்த திருப்பரங்குன்ற பகுதி மக்களுமே இவர்கள் பரப்பக்கூடிய பொய்களை அம்பலப்படுத்துறாங்க. அதாவது இவர்கள் பரப்பக்கூடிய பொய் என்ன? திருப்பரங்குன்றம் மலையில இது வரைக்கும் ஆடோ கோழியோ எந்த மாமிசமும் அறுத்ததே கிடையாது. முதன்முறையாக இஸ்லாமியர்கள் தான் அங்கே போய் ஆடு பலியிட போறாங்க. முதன்முறையாக navas kani தான் அங்கே போய் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டாரு, கெடுத்துட்டாரு புனிதத்தைன்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையே கிடையாது. அந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு கீழேயே சலூன் கடை வைத்திருக்கக்கூடிய சத்தியசீலன், இவருடைய வயசு எழுபத்தி ரெண்டு, இவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என் பெயர் சத்தியசீலன்.
எனக்கு வயசு எழுபத்தி ரெண்டு. இன்னைக்கு நாங்கள் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் தான் வேலை செய்கிறோம், பரம்பரையாக செய்கிறோம். இதில் நாங்களும் செய்வோம், எங்கள் பங்காளிகளும் செய்வாங்க. அங்கே ஆடு வெட்டுறது, கோழி சேவல் வெட்டுறது, இதெல்லாம் உண்மை பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் sikkandar malai மேலே செய்கிறாங்க.
sikkandar malai மேல சொல்றீங்களா?
காசி விஸ்வநாதர் கோயிலிருந்து சில போய் பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சு சாமியை கும்பிட்டுட்டு அங்கே காசி கும்பிட்டு அப்படியே மேலேயும் சுற்றாதரமாக எல்லா சாமியும் பார்க்க வருவாங்க, எல்லாரையும் பார்க்க வருவாங்க. ரெண்டாவது இந்த ஆடு வெட்டுறது, கோழி வெட்டும்போது சமையல் ஆக்கும்போது அவங்களுக்கு கொண்டு வந்தவங்களும் சாப்பிடுவாங்க, இல்லாத எளியவர்களுக்கும் கொடுப்பாங்க.
ஐம்பத்தஞ்சு வருஷமா நான் இருக்கேன், இங்கே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றா இருக்கிறாங்க. மேலே ஆடும் கோழியும் வெட்டுவாங்க, நாங்கள் தான் முடியை வந்து இறக்கி கொடுப்போம். காலங்காலமாக இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆடு கோழியை அறுத்து வெறும் அவங்க மட்டும் சாப்பிட மாட்டாங்க, கோயிலிருந்து வருபவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் கொடுத்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஐம்பத்தைந்து வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு இந்து அவர் வந்து சொல்றாரு. இவர் மட்டுமல்ல, அந்த பகுதியிலேயே மளிகை கடை வைத்திருக்கக்கூடிய நாற்பத்தைந்து வயதான ஒரு இந்து அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வெட்டுறாங்க ஆடு மேலே.
ஓ மேல. ஓ சரி சரி
ஆமாம், நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், வெட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ என்னமோ இப்படி சட்டத்தை கொண்டு வராங்க, என்னன்னு தெரியல. நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு எனக்கு.
சரி.
நான் பல்ல சாப்பிட்ருக்கேன், நான் மேலே சாப்பிட்டு கீரையும் சாப்பிட்ருக்கோம்.
மேல சாப்பிட்ருக்கீங்க?
அவங்க பக்கத்துக்கு பிரியாணி கொடுப்பாங்க, நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நான் ஒன்றும் சாப்பிட இல்லைன்னு சொல்ல.
தொடர்ந்து.
என் தாத்தா காலத்திலேருந்து ஆடு சேவெல்லாம் அங்கே பலியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நானே போய் சாப்பிட்ருக்கேங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவருக்கு வயதே நாற்பத்தஞ்சு அப்படின்னா இவருக்கு தாத்தாவுக்கு வயது எவ்வளவு இருக்கும்? அப்போ கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக thiruparankundram மலையின் மீது ஆடும் சேவலும் பலியிடுவது இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா? இவர் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு மளிகை கடைக்காரரான சந்திரசேகர், இவருக்கு வயசு அறுபத்தி நாலு. இவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என் பேர் சந்திரசேகர். எனக்கு தெரியும், எனக்கு விவரம் தெரியும், இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
உங்களுக்கு வயசு என்ன?
எனக்கு வயசு அறுபத்தி நாலு.
மேல கடா வெட்டுறது அந்த இதுக்கெல்லாம் நீங்க போய் கலந்துருக்கீங்க?
ஆமாம், இல்லை நாங்கள் போனதில்லை, தெரியும் எங்களுக்கு.
நீங்க போயிருக்கீங்களா?
இங்கே இங்கே எங்கிட்ட தான் வந்து சரக்கெல்லாம் வாங்குவாங்க.
ஓ, உங்களோட சரக்கு மளிகை சாமான் வாங்குவாங்களா?
நாங்கள் பள்ளி வாசலில் தான் கடை வச்சுருக்கோம். மொதல் கடை எங்கள் கடை தான்.
சரி சரி.
இங்கே வந்து சரக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. காலங்காலம் நடந்துக்கிட்டு இருக்குது.
எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து, அதாவது இவருக்கே வயசு அறுபத்தி நாலு, எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து இங்கே தான் மளிகை ஜாமானெல்லாம் வாங்கிட்டு மேலே போய் ஆடு கோழி எல்லாம் பலி கொடுப்பாங்க, நான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இது மட்டுமல்ல, இருபது வருடத்திற்கு மேலாக தர்காவில் லைட்டு வேலை, லைட்டிங்லாம் செட் பண்ணுவாங்கல்ல, த சந்தன கூடலாம் வந்தா இந்த வேலை பார்க்கக்கூடிய நாற்பத்தொம்போது வயதான சண்முக சுந்தரம் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என் பேர் சண்முக சுந்தரம். நான் ஒரு ஆசாரி. உங்கள் பாய் வந்து எனக்கு அப்பு முறை வேணும். அப்பா சித்தப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவோம்.
ஓ சரி சரி. உறவு முறையா?
கூப்பிட்றதுனால உறவு முறையில் கூப்பிடுவோம். அதனால் நாங்கள் வந்து லைட்டு கட்டுவோம். மலையில் வந்து நான் எனக்கு நாற்பத்தொம்பது வயசாகுது.
இது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் லைட்டு கட்டிக்கிருக்கோம். அங்கே ஆக்கி அங்கே கந்திரிக்கு போடுவாங்க, சாப்பிடுவோம்.
கந்திரி
நாங்கள் இங்கே ஆடு கோழி வெட்டுவாங்க.
ஆடு கோழியில வெட்டுவாங்களா?
நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு கொண்டு போய் சா அங்கே சாப்பிடுவோம். இல்லை என்ன பட்சத்துக்கு நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு கொண்டு போய்க்கிறோம்.
கொண்டு போவோம். அங்க நடந்தாலும் அங்கேயும் கலந்துக்குவீங்களா?
அங்கேயே கலந்துக்கிடுவோம் கண்டிப்பாக.
அங்க இந்து முஸ்லீம் எல்லாருமே வருவாங்களா?
எல்லாரும் கம்ப்ளீட்டாக எல்லாருமே வருவாங்க.
நான் இருபது வருஷமாக லைட் போட்டுக்கிட்டு இருக்கேன், அங்கே தான் போய் லைட்டு போடுவேன், அங்கே ஆடு கோழி எல்லாமே பலியிடுவாங்க, நானே போய் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடியுதா இல்லையா? அப்போ இவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிற முடியுது? மலை மீது இருக்கக்கூடிய தர்காவில் காலம் காலமாக ஆடு கோழி உள்ளிட்டவை பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்துக்களும் போய் சாப்பிட்டுருக்கிறாங்க. அதுவும் எப்போ ஐம்பத்து அறுபது வயதான பெரியவர்களே இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பதை பார்க்க முடியுது. அப்போது முதன் முதல்ல போய் ஆடை பலியிட போகிறாங்க, அங்கே ஆடே பலியிட்டதில்லை, அங்கே மாமிசமே சாப்பிட்டதில்லை, புனிதம் கெட்டு போச்சுன்னு சொல்வது பச்சை பொய் அப்படின்றது தெரியுதா? வெறும் இவங்க மட்டும் இல்லைங்க, அந்த மலை மேலே இருக்கக்கூடிய தர்காவுக்கு ஆடு சுமந்து செல்லக்கூடிய ஜான் பாசா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆடை மேல கொண்டு போறாளா?
ம்.
எவ்வளவு வருஷம் சமையலுக்கு?
சமையலுக்கு அதான் சொல்லி இருபத்தஞ்சி இருபத்தேழு வருஷமா நடந்தது தான்.
அதான் எவ்வளவு வருஷமா கொடுத்துருக்கீங்க?
இப்போதான் சமையலுக்கு இப்படி பிரச்சனை வந்து எதுவுமே கிடையாது.
அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை கிடையாது. அங்க வந்து எல்லாருமே கந்திரியில கலந்துக்குவாங்களா? இந்துக்கள் எல்லாரும்?
எல்லாம் பேரும் எல்லாம் சாப்பிட வர்ற மக்கள், போலீஸ்காரங்க வர அந்த கோயிலுக்கு வராங்களா, காசி கோயிலுக்கு அவங்களும் வந்து சாப்பிட்றாங்க.
ஆமா ஆமா,
யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பாடு அதை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
சாப்பிடலாம்.
கடந்த ஒரு மாசமாக தான் அந்த பிரச்சனை நடக்குது, நான் தான் ஆடை கொண்டு போவேன், அங்கே எல்லாம் பலி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்கன்றாங்க. அப்போ ஒரு மாதம் முன்பு வரை இந்த பிரச்சனை என்பது நடக்கவே இல்லை. எப்போ இந்த பிரச்சனை வருது? பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலோடு சேர்ந்து அரசு அதிகாரிகள் ஆடு கோழி பலியிட தடைன்னு சொல்லி அந்த உத்தரவு போட்ட பின்பு தான் இந்த பிரச்சனையே அங்கே வெடிக்குது. அது வரைக்கும் இந்துக்களும் முஸ்லீம்களும் மேலே ஆடு சேவல் உள்ளிட்ட உணவுகளை சமைத்து சாப்பிட்டுருக்காங்க அப்படின்றதான் இவங்க கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. சரி, அடுத்து இவங்க பரப்பக்கூடிய பொய்யா என்ன இருக்கு? சிக்கந்தர் என்பவர் முருக பக்தர்களை வந்து கொல்ல வந்தாரு, அந்த கோயிலை வந்து சூறையாட வந்தாரு, அப்போ முருக பக்தர்கள் தடுக்க பார்த்தாங்க, சிக்கந்தர் அவர்களை எல்லாம் கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி h raja ஒரு பொய்யை பரப்புறாரு. ஆனா இதை ஏன் பொய்ன்னு சொல்றேன்னா, இது அவர் ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்கல. என்னவா சொல்றாரு? சிக்கந்தர் முருக பக்தர்களை கொன்றார் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கருத்து இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. உண்மையிலே அப்படி நடந்திருந்தா h raja என்ன சொல்லியிருக்கணும்? ஆமாங்க, இங்க பாருங்க வரலாற்று சான்றே இருக்கு, இங்க பாருங்க கல்வெட்டு இருக்கு, முருக பக்தர்களை சிக்கந்தர் கொன்றிருக்காரு பாருங்கன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கணும். ஆனா ஒரு கருத்து நிலவுது அப்படின்னு சொல்லி போற போக்குல ஒரு பொய்யை இவர் பரப்பிட்டு போறாரு. இந்த பொய்யை மக்கள் நம்பணும் அப்படின்றதுக்காக என்னவாக இவங்க பரப்புறாங்க அப்படின்னா, அங்க thiruparankundram மலையை sikkandar malaiன்னு பேரை மாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பான்மை மக்களை மூளை செலவு பண்ணி நம்ம சொல்றதெல்லாம் அவங்க கேட்கணுன்றதுக்காக, என்னடா நம்ம வீட்டு பொருளை அவன் வீட்டு பொருளை மாற்ற போறானா அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட பொய்யை பரப்புறாங்க. உண்மையிலேயே அந்த மலையில வந்து யார் மலை? அது முஸ்லீமுக்கு சொந்தமான மலையா, இந்துக்களுக்கு சொந்தமான மலையா, சைவர்களுக்கு சொந்தமான மலையா, சமணர்களுக்கு சொந்தமான மலையான்னு இது வரைக்கும் யாருக்குமே பஞ்சாயத்து இல்லை.
ஆனால் இவர்கள் தான் அங்கே மலையோட பேரவே மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பரப்புகிறாங்க. எப்படி அங்கே உத்தரகண்டில் ஒரு பெண்ணை இங்கிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் கடத்தி கொண்டு போய் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள தூரத்துலேருந்து பார்த்தேன், அவங்க யாருன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் பல்ட்டி அடிச்சிச்சோ, அதே பாணியில தான் sikkandar malaiன்னு மாற்ற போகிறாங்க அப்படின்ற ஒரு பொய்யை பரப்பி நம்மளை சண்டை போட வச்சு மதக்கலவரத்தை உண்டு பண்ணி நம்மை பலி கொடுக்க நினைக்கிறது இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் hindu munnani கும்பல். சரி, இப்படி இவங்க பொய்யை பரப்புறாங்கல்ல, அந்த ஊர் மக்கள் இதை நம்புறாங்களா? இதுவே அந்த மக்கள் சொல்ற வீடியோ காட்சிகளை இருக்கு. அதுல ஒரு மளிகை கடைக்கு முன்பு ஒரு பெண் பேசுறாங்க, அதை பாருங்க.
ஆடு வெட்டெல்லாம் மேல வெட்டிருக்காங்களா?
வெட்டிருக்காங்க. எந்த இதுவுமே பிரச்சனை வரல.
இல்ல இல்ல.
ஆனா இப்பதான் வந்திருக்கு, என்னன்னு தெரியல. அது நல்லா பழகுவாங்க முஸ்லீம், நல்லா ஃபங்க்ஷன் நல்லா கொண்டாடுவாங்க, நல்லா பழகுவாங்க, கிராண்டா இருக்கும். நாங்களும் போ ஃபங்க்ஷனுக்கு போவோம். நாங்களும் எந்த மிஸ்டேக்குமே இல்லை, எந்த பிரச்சனையும் வரல. இப்பதான் வந்துட்டு இருக்கு. நாங்க மந்திரிக்கெல்லாம் போவோம், நல்லா கேட்கும், சக்தி நல்லா கேட்கும்.
ஓ, நல்லா கேக்குமா?
நல்லா சக்தியுள்ள ஒரு சிக்கந்தர் ஐயா, குடியானவர், நல்லா
கல்யாணத்துக்காக போய்க்குவோம்.
ஓ, முகமது.
ம் எல்லா முஸ்லீமும் ஃபங்க்ஷன் எல்லாரும் நம்ம கூப்பிடுவாங்க. மாமா மச்சான்னு பழகிட்டு இருக்கோம். நம்ம போய் இந்த அளவுக்குலாம் மாமா மச்சான்னு பழகிட்டு இருக்கோம்.
பத்தி ஒன்று.
அந்த மளிகை கடையில் இருக்கக்கூடிய அந்த பெண் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. எப்படி முருகனை நாங்கள் தெய்வமாக நினைக்கிறோமோ அதே போலதான் சிக்கந்தரையும் நாங்கள் தெய்வமாக பார்க்குறோம், எங்களுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு அங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லி முருகனோட சிக்கந்தரை ஒப்பிட்டு ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய பார்வை தான் thiruparankundram மக்களுக்கு இருக்கு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு மளிகை கடைக்காரர் பாருங்க, எங்களுக்கெல்லாம் பத்திரிகை கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் அவங்க கல்யாணத்துக்கு போவோம், அவங்க எங்கள் கல்யாணத்துக்கு வர்றோம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்வதை பார்க்க முடியுதா? இது மட்டுமல்ல, இந்த பிரச்சனையே உள்ளூர்காரர்களுக்கே இல்லை, எல்லாமே வெளியூரிலிருந்து வரக்கூடிய hindu munnani ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலால தான் பிரச்சனை ஏற்படுது அப்படின்றத அங்கே பாத்திர கடை வைத்திருக்கக்கூடிய கண்ணப்பன் சொல்றாரு, கேளுங்க.
ஊருக்குள்ள எப்பவுமே thiruparankundramத்தில் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இந்து முஸ்லீம் யாருக்கும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை கிடையாதா?
உள்ளூருக்குள்ள வெளியூர் ஆளுங்க தான் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
வெளியூர்காரங்க அந்த பிரச்சனை இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், உள்ளூர்காரங்களுக்கு எதுவுமே பிரச்சனை கிடையாது.
ஆமா.
உள்ளூர்காரங்க எல்லாமே ஒன்று தான். எல்லாமே மாமா மச்சான் தான் பழகிட்டு இருக்கிறோம். எல்லா வீட்லையும் போய் நாங்கள் இருக்கிற பாய் வீட்டு இடம் தான். அவங்க வீட்டில் பிரியாணி கொடுப்பேன், தீபாவளிக்கு அவங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். நான் மேலே போய் நானும் பாச்சா போயிட்டு வருவேன். போய் நானும் போயிட்டு வருவேன், அடிக்கடி போவேன்.
ஓ, நீ போயிட்டு வரீங்களா?
ஏதாவது உடம்பு சரியில்லைனா பள்ளிவாசல் போய் மந்திரிக்கு போவேன்.
ஓ, நீ.
இவர் பாருங்க, ஒற்றுமையா இருக்கும்னு சொல்வதை காட்டிலும் நான் போய் தர்கால மந்திரிச்சிருக்கேன், கீழேயும் தர்கால மந்திரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடியுதா?